ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய 8 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் 1950 காலகட்டத்திலேயே படங்களை இயக்கியவர் டி.ஆர்.ராமண்ணா. இவர் பல தமிழ் படங்களை தயாரித்தும் உள்ளார். இப்பொழுது டி.ஆர்.ராமண்ணா இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் குலேபகாவலி 1955இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர், டி.ஆர். ராஜகுமாரி, ஜி வரலட்சுமி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் 130 நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து புதுமை பித்தன் 1957இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர், டி.ஆர். ராஜகுமாரி நடித்த படம். கலைஞர் வசனம் எழுதிய படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து பெரிய இடத்து பெண் 1963இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர், சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் 115 நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து பணக்கார குடும்பம் 1964இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர், சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் 126 நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து 1965இல் வெளிவந்த படம் நீ. ஜெய்சங்கர், ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து குமரிப்பெண் 1966இல் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து நான் 1967இல் வெளிவந்த படம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா படமாக அமைந்து நல்ல வெற்றி படமாகவும் அமைந்தது. அடுத்து சொர்க்கம் 1970இல் வெளிவந்த படம். சிவாஜி, கே.ஆர். விஜயா நடித்த படம். இந்த படம் 112 நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி படமாக அமைந்தது. ஆக இந்த 8 படங்களும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். சொர்க்கம் படத்திற்கு பிறகு நிறைய படங்களை ராமண்ணா இயக்கியிருந்தாலும் எந்த படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.